உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் மீனம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு எந்த மாதிரியான நன்மைகளை வழங்கி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக பார்க்கலாம். பொதுவாகவே மீனம் ராசி எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அமைதியான வகையில் செயல்பட்டு மிகுதியான ஒரு மேன்மைகளை சந்திக்கக்கூடிய ராசி இந்த மீனம் ராசி. இப்படிப்பட்ட மீனம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ஒரு சில விஷயங்களை போதனை பண்ணக்கூடிய ஆண்டாக, சாதனை அப்படிங்கிற விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து போதனை அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். எவ்வளவு சிக்கலான சூழல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதியை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்கும். ஆனால் அதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாசத்துக்கு மேலே எடுத்த முடிவை திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். ஒருவரை பார்த்து மரியாதைக்கு நம்ம எதுவுமே பேசாம போனால் மரியாதை குறைவு. அவரை பார்த்ததுக்கப்புறம் வணக்கம் அப்படின்னு ஒரு முறை வணக்கம் வச்சீங்கன்னா அது மரியாதை. அதே வணக்கத்தை இரண்டாவது முறை வைக்கும் பொழுது ஓரளவு மரியாதையாக நினைக்கலாம். ஆனால் ஒரு முறை வைக்க வேண்டிய அந்த வணக்கத்தை நூறு முறை வச்சீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஏளனம் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் நல்லது செய்ய போனால் கூட அது தேவையில்லாத அன்பு பேச்சு அப்படின்னு பேசினா கூட அது வம்பு பேச்சாக மாறக்கூடிய சூழல் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விட கொஞ்சம் மௌனமாகவும் இருக்கணுங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பகலில் பார்த்து பேசு அந்தியில் அதுவும் பேசாதேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பொந்தியில் நினைக்கக்கூடிய, பொந்தி அப்படின்னா மனசுல, அந்த பொந்தியில் நினைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எல்லா விஷயங்களையும் எல்லோரிடமும் சொல்லுவதை தவிர்க்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கும். தேவையில்லாம ஜாமீன் போடுறது, தேவையில்லாம ஆறுதல் கொடுக்கறது, தேவையில்லாம ஒரு சில விஷயங்களை வந்து தலையிடுவது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். இந்த மாதிரியான ஒரு சில சுணக்கங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் நான் அதாவது நல்ல இடத்துக்கு போறதுனால மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய வல்லமையும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்துட்டு இருக்குது. தேவையில்லாத சிக்கல் வந்தால் கூட அந்த சிக்கலிருந்து மிகப்பெரிய சிறப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்கு மேல கொஞ்சம் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு தகுந்த நன்மைகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். உட்கார்ந்த இடத்துல சம்பாதிச்சோம், உடம்பு நோகாம சம்பாதிச்சோம், திடீர்னு அதிர்ஷ்டம் வந்தது அப்படிங்கிற மாதிரி இல்லாம உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்புகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த சிறப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முன் யோசனையோடு செயல்பட்டு அல்லது சமயோசிதத்தோடு செயல்பட்டு மிகப்பெரிய சம்பாத்தியங்களை சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்குது.
கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடம் கொடுக்காம, அதாவது கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனம் ராசிக்கு அமையுது. அதாவது ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா கடனும் கட்டிட்டோம், இந்த கடனை மட்டும் என்னால் கட்ட முடியல, இந்த கடனை வந்து எந்த நேரத்தில் வாங்கணும், இந்த கடனை திருப்பி செலுத்த முடியல அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதத்துக்கு மேலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்குமே வந்து ஏதாவது புதிய கடன் வாங்கினீங்க அப்படின்னா அது பெரிய தொல்லையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையுது. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கணும் அப்படிங்கிறத விட குறிப்பாக சொந்த பந்த உறவுகளில் கடனே வாங்காத ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. ஏற்கனவே வாங்கிய கடனுக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டீங்க அப்படின்னா, வாங்கின கடனை திருப்பி தர முடியுமோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய வாயால வந்து இந்த தேதியில திருப்பி தர முடியல, இன்னொரு ஒரு வார டைம் கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன் எச்சரிக்கையோடு பயன்படுத்தினீங்க அப்படின்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கௌரவம் பாதிக்காத ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.